கேளாதலிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழி கணையா நல்லநிலை பதத்தில் நாடிற்கொண்டலும் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்தः பிரபவிதும் நச்சேதேவம் தேவோன கலு குஷலः ஸ்பந்திதுமபி அதஸ்துவாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதமகிருத புண்ணிய பிரபவதி ஞானினாமபி சேதாம்சி தேவி பகவதி ச பலாத்தாகிருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி. இந்த நவராத்திரி நன்னாளில் வந்து இன்னைக்கு வந்து திருத்தீயை. இப்போ என்னென்னா பஞ்சமியில் வந்து வாராகி விசேஷம், ஆறாவது நாள் ஸ்கந்த மாதா விசேஷம் சஷ்டி நவராத்திரி இதில். அதுக்கப்புறம் வந்து சப்தமி வருது, அஷ்டமி சந்திர விப்ராத அலிகஸ்தல சோபிதா அப்படின்னு சொல்லி அம்பாளை வந்து துர்காஷ்டமியாக அஷ்டமியில் பூஜை பண்ணுவாள். அதுக்கப்புறம் வந்து மகாநவமியில் தான் சரஸ்வதி பூஜை பண்ணுறோம். இன்னொரு பாரம்பரியத்தில் 3 நாள் துர்கை, 3 நாள் மகாலட்சுமி, 3 நாள் மகா சரஸ்வதின்னு நம்ம இது பண்ணுறோம். இந்த 9 நாளுமே வந்து ரமணாசிரமத்தில் யோகாம்பாள், அதாவது வந்து மாத்ருபூதேஸ்வரர் சன்னதியில் இருக்கிற உற்சவர் அம்பாள் யோகாம்பிகைக்கு வந்து நவராத்திரி உற்சவம் நடக்கிறது. இதெல்லாம் ரமணர் காலத்திலேயே வந்து ரமணர் வந்து ஸ்ரீசக்கர பூஜை எப்படி பிரதிஷ்டை பண்ணி கோவில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஸ்ரீசக்கர பூஜை பிரதிஷ்டை பண்ணி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுற கிரமம் ரமண பகவான் ஏற்படுத்தி கொடுத்தாரோ அதே போலவே வந்து இந்த யோகாம்பிகை வந்து நவராத்திரி உற்சவம் பண்ணுறது வந்து ரமணாசிரமத்தில் வழக்கம். நம்மளுடைய குரு ரமண பகவானுக்கு டிசைப்பிளாக இருந்து ரியலைசேஷன் ஆகி நமக்கெல்லாம் குருவாக இருக்கும் லக்ஷ்மண பகவான், லக்ஷ்மண சுவாமி வந்து ஆத்ம சாட்சாத்காரம் நாள் வந்து விஜயதசமி அன்னைக்கு அவர் ஆத்ம சாட்சாத்காரம் அடைஞ்ச இடம் வந்து எங்கே அப்படின்னாக்க ரமணாசிரமத்தில் அந்த வராண்டா இருக்கு பாருங்க, கோவில் சன்னதி, அங்கே உட்காண்டிருந்தார் அவர் 3 மணிக்கு. அப்போ வந்து முருகனார்கிட்ட வந்து ரமணர் சொல்கிறார், இவர் மேலே ஒரு கண் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி. அந்த விஜயதசமி நன்னாளில் வந்து யோகாம்பிகை பிரதட்சணம் வர்றது கூட தெரியாமல் சமாதி நிலையில் குருநாத்தால் ஆழ்ந்திருந்தா எங்கேயோ மணி ஒலிக்கிறது அப்படின்னு லக்ஷ்மண சுவாமி பிற்காலத்தில் சொன்னார். அந்த மாதிரி தான் எனக்கு கேட்டுதுன்னு 9 மணிக்கு அந்த உற்சவம்லாம் முடிகிற வாக்கில் தான் வந்து அவருக்கு திருப்பியும் பாடி கான்சியஸ்னஸே வந்தது. அதாவது மதியம் 3 மணிலேருந்து 6 மணி நேரம் வந்து அவருடைய அந்த அகங்கார எண்ணங்கள், அதாவது அந்த பொய் நான், அகங்காரம்னா நம்மளுக்கு இருக்கிற அகங்காரம் இல்லை, கொஞ்சோண்டு லவலேசாக இருக்கிற பட்டு போய் இருக்கிற அந்த நான் முக்தமாக பட்டு போயிடுத்தாங்க அன்னைக்கு. அப்புறம் குருநாதா வந்து 6 மணி நேரம் வந்து சகஜ நிஷ்டையில் இருந்துட்டு வந்தார். அப்புறம் 2 நாள் கழிச்சு எனக்கு ஆத்ம சாட்சாத்காரம் அடைஞ்சிருக்கேன்னு ரமண மகர்ஷிட்ட சொன்னார். எதுக்கு சொல்ல வர, இந்த நவராத்திரி உற்சவத்தை வந்து பகவான் வந்து ரொம்ப முக்கியமாக இது பண்ணியிருக்கார்.
அவரோட அட்டண்டன்ட் கிருஷ்ணசுவாமிகிட்ட கூட ரமண பகவான் வந்து இந்த யோகாம்பிகை நவராத்திரி விசேஷத்தை பற்றிலாம் வந்து சொல்லியிருக்கார். கௌதமர் போற்றும் கருணைமாமலையை கடைக்கடை தாழ்வாய் அருணாச்சலா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அருணாச்சலத்தில் தான் வந்து அம்பாள் வந்து கௌதம மகரிஷி ஆசிரமத்தில் வந்து தபஸ் பண்ணி அம்மை அப்பனா இரண்டரை கலந்துட்டதுனால இங்கே வந்து திருவண்ணாமலையை பார்த்தாலே ஆதிசக்தியை பார்த்தா மாதிரி தான். இருந்தாலும் அண்ணாமலையார் கோவிலில் ஆதிபராசக்தி விக்கிரகம் இருக்குது. அதுக்கு நவராத்திரி உற்சவம் அண்ணாமலையார் கோவில்லையும் நடக்கும். நம்ம அதை நான் இது வரையும் அங்கே பார்த்தது இல்லை, பார்த்தது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நான் இங்கே பார்த்துருக்கேன் ரமணாசிரமத்தில், அங்கே பார்த்தது கிடையாது. அந்த மாதிரி வந்து இந்த 9 நாளும் அம்பாள் வந்து தபஸில் இருக்கா. யாருக்கு தபஸ் பண்ணுறான்னா அம்பாள் தனக்கு பண்ணிக்கல, நம்மள்கிட்ட இருக்கிற காமம், குரோதம், இந்த மனசஞ்சலம், இந்த பயம் இதெல்லாம் பொறுத்துக்காக அம்பாள் வந்து தபஸ் பண்ணி நம்மளை வந்து நல்ல நிலையில் சேர்க்குறா. இது என்ன டேவிட் காட்மேன் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்காரு, கண்டிப்பாக போய் பாருங்க. நாராயண ஐயர் பற்றி எழுதிட்டு ஒரு ஞானியோட சன்னதி விசேஷத்தில் வந்து எப்படி ரங்கன் பொழைச்சார் அப்படிங்கிற அந்த ஒரு அற்புதமான ஹிஸ்டரியும் தன்னுடைய அனுபவம் சாரதாம்மா கிட்ட வந்து அவருக்கு ஏற்பட்ட ஒரு ஆன்மீக அனுபவம் அதையும் வந்து எழுதியிருக்கார். இந்த நவராத்திரியில் வந்து நம்மளுடைய குருவை வந்து நினச்சிப்போம், அம்பாளை நினச்சி நிறைய ஸ்லோகங்கள் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி, அதாவது வந்து தட்சிணாமூர்த்தி ரூபிணின்னு அம்பாள் தான் குருவாகவே வரா. ஈஸ்வரோ குருராப்னேதி மூர்த்தி பேத விபாகினேன்னு அந்த ஈஸ்வர தன்மையிலேயே ஈஸ்வரம் அப்படின்னாலே பிரம்மத்திலேருந்து ஈஸ்வரனே அம்பாள் தான். ஸோ அந்த பிரம்மத்துக்கு வந்து சக்தியே ஈஸ்வரன் தான், பரபிரம்மம். பரபிரம்மத்துலேருந்து இந்த சிருஷ்டின்னு வந்துடுறதுனால அந்த சக்தியே ஈஸ்வரன் தான். அதனால சிவசக்தி ஐக்கிய ரூபிணி லலிதாம்பிகா அப்படின்னு தான் சொல்லி வாக்தேவிகள் வந்து லலிதோபாக்கியானத்தில் வந்து முடிக்கிறா. அந்த லலிதா சஹஸ்ரநாமத்தையும் நம்ம வந்து நிறையா சேண்ட் பண்ணி அம்பாளோட நவராத்திரியில் வந்து பெறுவோம். சிவசக்திய ஐக்கிய ரூபிண்யை நமஹ, சிவசக்தி ஐக்கிய ரூபிண்யை நமஹ, சிவசக்தி ஐக்கிய ரூபிண்யை நமஹ. யாதேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. ஆயுர்தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாஞ்ச தேஹி மே. ஆயுர்தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாஞ்ச தேஹி மே. ஆயுர்தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாஞ்ச தேஹி மே. கேளாதலிக்கு முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழி கணையால் நன்னிலை பதத்தில் நாடியிற்கொண்டலும் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனர் இன்புற காத்தனி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.